வணக்கம். பொதுவா நாம என்ன சாப்பிடுறோம்னு தானே யோசிப்போம். ஆனா ஊட்டச்சத்துல ஒரு மறைக்கப்பட்ட ரகசியம் இருக்கு. அது என்னன்னா நாம எப்போ சாப்பிடுறோங்கிறது. வாங்க, இந்த முக்கியமான விஷயத்தை பத்தி இன்னைக்கு விரிவாக பார்க்கலாம். சரி, ஒரு முக்கியமான கேள்வி. நீங்க ரொம்ப ஹெல்தியா சாப்பிடுறீங்க, கேலரி எல்லாம் பார்த்து பார்த்து சாப்பிடுறீங்க, ஆனா எதிர்பார்த்த ரிசல்ட் வரலையா? ஒருவேளை தப்பு நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல இல்லாம நீங்க சாப்பிடுற நேரத்துல இருந்தா? யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, கேலரிஸ் இன் கேலரிஸ் அவுட். எவ்ளோ சாப்பிடுறோம், எவ்ளோ எரிக்கிறோங்கிற கணக்கு. ஆனா அது பாதி கதை தான் நான் நம்புவீங்களா? ஆமாம், அறிவியல் இப்போ அதுக்கு மேல ஒரு பெரிய உண்மையை கண்டுபிடிச்சிருக்கு. அந்த முழு கதையும் தான் நாம இப்ப பார்க்க போறோம். வாங்க, இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்துக்குள்ள போலாம். நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு பயங்கரமான கடிகாரம் இருக்கு. அது எப்படி நம்ம ஆரோக்கியத்தையே ஒவ்வொரு நொடியும் கண்ட்ரோல் பண்ணுதுன்னு பார்க்கலாமா?
இந்த கடிகாரத்துக்கு பேரு தான் சர்க்காடியன் ரிதம். இது நம்ம உடம்போட ஒவ்வொரு செல்லிலையும் இருக்கிற ஒரு இருபத்தி நாலு மணி நேர மாஸ்டர் கடிகாரம். நம்ம தூக்கத்திலிருந்தே மெட்டபாலிசம் வரைக்கும் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது இதுதான். இது சாதாரண விஷயம் இல்லைங்க. இந்த கண்டுபிடிப்புக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல மருத்துவத்துக்கான நோபல் பரிசே கொடுத்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன்.
இத சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா ஒரு மியூசிக் கச்சேரியை கற்பனை பண்ணிக்கோங்க. நம்ம மூளையில இருக்கிற அந்த மாஸ்டர் கடிகாரம் தான் கச்சேரியோட நடத்துனர், அதாவது கண்டக்டர். நம்ம கல்லீரல், குடல் மாதிரியான உறுப்புகள் எல்லாம் இசைக்கலைஞர்கள். கண்டக்டரும் இசைக்கலைஞர்களும் ஒரே தாளத்துல இருந்தா அற்புதமான இசை வரும். அதுதான் ஆரோக்கியம். ஆனா தாளம் தப்பிட்டா ஒரே குழப்பம்தான், அதுதான் நோய். அந்த மியூசிக் கச்சேரியில தாளம் தப்பினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு குழப்பம்தான் சர்க்காடியன் சீர்குலைவு. இன்னைக்கு நாம பார்க்கிற வெயிட் கெயின், டயபெட்டிஸ் மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு இதுதான் மூல காரணம். சரி, அப்போ இந்த சீர்குலைவு எப்படி நடக்குது, நாம எங்க தப்பு பண்றோம், இதை ஈஸியா புரிஞ்சுக்க வாங்க ஊட்டச்சத்தை ஒரு மூணு முக்கியமான கேள்விகளா பிரிச்சு பார்ப்போம்.
முதல் கேள்வி, நாம என்ன சாப்பிடுறோம், அதாவது சாப்பாட்டோட குவாலிட்டி. ரெண்டாவது, நாம எப்போ சாப்பிடுறோம், அதாவது டைமிங். மூணாவது, நாம ஏன் சாப்பிடுறோம், பசிச்சா இல்ல போர் அடிச்சா? இந்த மூணு கேள்விகள் தான் ரொம்ப முக்கியம்.
இங்க பாருங்க, நம்ம கவனம் ஃபுல்லா என்ன சாப்பிடுறோங்கிற முதல் கேள்வியில தான் இருக்கு. ஆனா அந்த எப்போ ஏங்கிற ரெண்டு கேள்விகளை நம்ம சுத்தமா கண்டுக்கிறதே இல்ல. இங்கதான் பெரிய பிரச்சனையே ஆரம்பிக்குது. இப்ப நான் சொல்ல போறதுதான் இந்த முழு விஷயத்தோட முக்கியமான பாயிண்ட். நல்லா கேட்டுக்கோங்க. ராத்திரி நேரத்துல நம்ம உடம்புல மெலட்டோனின் ஒரு ஹார்மோன் சுரக்கும். அது இன்சுலினை வேலை செய்ய விடாது. அந்த நேரத்துல நீங்க எவ்வளவு ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டாலும் அது நம்ம உடம்புக்கு ஒரு விஷம் மாதிரி தான். ஆமாங்க, அது ஒரு மெட்டபாலிக் பாய்சன். சரி, அடுத்தது ஏன் சாப்பிட்றோங்கிற கேள்வி. இதுக்கு பேரு தான் ஹாபிடோம். சிம்பிளா சொல்லணும்னா நம்ம பழக்க வழக்கங்கள், நம்மளை சுத்தி இருக்கிறவங்க, நம்ம சூழல், இதெல்லாம் சேர்ந்து நம்மளை பசிக்காமலே சாப்பிட வைக்கும். உதாரணத்துக்கு படம் பார்க்கும்போது பாப்கார்ன் சாப்பிட்றது, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போனா ஏதாவது சாப்பிட்றது மாதிரி.
சரி, இத்தனை பிரச்சனைகள் இருக்கு, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கு நம்ம முன்னோர்களோட ஞானமும் இப்போ இருக்கிற அறிவியலும் சேர்ந்த ஒரு சூப்பரான வழி இருக்கு.
அதுக்கு பேர் தான் A V V S. இதுல ஆகாரம்னா என்ன சாப்பிடுறோம், விஹாரம்னா எப்போ சாப்பிடுறோம், ஆசாரம்னா ஏன் சாப்பிடுறோம், கடைசியா சஞ்சாரம்னா நம்மளோட ஆக்டிவிட்டி. பாத்தீங்களா, நம்ம பாரம்பரிய முறை எவ்ளோ அழகா இன்னைக்கு இருக்கிற அறிவியல் கேள்விகளோட பொருந்துதுன்னு.
ஓகே, பிரச்சனையை கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கு சொல்யூஷன் வேண்டாமா? அங்கதான் வை டயட்டுங்கிற கான்செப்ட் வருது. இது ஒரு சயின்ஸ் அடிப்படையிலான தீர்வு.
இந்த Y-Diet நாம மிஸ் பண்ண அந்த எப்போது, ஏங்கிற ரெண்டு பெரிய கேள்விகளுக்கு சிம்பிளான சயின்டிஃபிக்கான தீர்வுகளை கொடுக்குது.
முதல் தீர்வு ரொம்ப ரொம்ப சிம்பிள். நாள் முழுக்க அப்பப்போ சாப்பிடுறத விட்டுட்டு சூரியன் இருக்கும்போது, அதாவது ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரத்துக்குள்ள நம்ம சாப்பாட்டை முடிச்சுக்கணும். அவ்வளோதான். இது நம்ம உடம்போட இயற்கையான கடிகாரத்தோட நம்மள சிங்க் பண்ணிடும். இந்த டைம்லைனை பாருங்க. காலையில எட்டு மணிக்கு சாப்பிட ஆரம்பிச்சு சாயங்காலம் ஆறு மணிக்குள்ள முடிச்சிட்டீங்கன்னா ராத்திரி முழுக்க உங்க உடம்பு தன்னைத்தானே ரிப்பேர் பண்ணிக்கும், செல்களை புதுப்பிச்சுக்கும். இதுதான் உண்மையான ஆரோக்கியத்துக்கான திறவுகோல்.
ரெண்டாவது தீர்வு ஏன் சாப்பிடுறோங்கிற பழக்கத்தை மாத்துறது. ஆனா பயப்படாதீங்க, இதுக்காக நீங்க எதையும் கஷ்டப்பட்டு நிறுத்த வேண்டியதில்லை. சின்ன சின்னதா ஸ்மார்ட்டா சில மாற்றங்களை செஞ்சாலே போதும். அதுக்கு பேரு தான் ஸ்மார்ட் ஸ்வாப்ஸ். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். சாயங்காலம் உங்களுக்கு சூடா பஜ்ஜி சாப்பிடணும்னு தோணுதா? தப்பே இல்ல. ஆனா அந்த பஜ்ஜிக்கு பதிலா ஒரு கப் சுண்டல் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? பஜ்ஜில வெறும் எண்ணெய் மாவு தான். ஆனா சுண்டல்ல புரோட்டீன், ஃபைபர்னு சத்து இருக்கு. டேஸ்டும் ஆச்சு, ஹெல்த்தும் ஆச்சு. இதுதான் ஸ்மார்ட்டா யோசிக்கிறது.
சரி, இவ்ளோ நேரம் நாம பார்த்த விஷயங்களோட சாராம்சத்தை ஒரு புதிய ஹெல்த் கைடா பார்க்கலாம். இதை நீங்க ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். மூணே மூணு சிம்பிள் ரூல்ஸ் தான். ஒன்னு, என்ன சாப்பிடுறோங்கிற தரத்துல கவனம் வைங்க. ரெண்டு, எப்போ சாப்பிடுறோங்கிற நேரத்துல கவனம் வைங்க. அதாவது உங்க உடம்போட கடிகாரத்துக்கு மரியாதை கொடுங்க. மூணு, ஏன் சாப்பிடுறோங்கிற உங்க பழக்கத்தை ஸ்மார்ட்டா மாத்துங்க.
இந்த முழு பகுப்பாய்வோட இறுதியில உங்களுக்கான ஒரு சின்ன கேள்வி. நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல எதையுமே மாத்தாம வெறும் சாப்பிடுற நேரத்தை மட்டும் மாத்த நீங்க தயாரா? யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு சின்ன மாற்றம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஆரோக்கிய புரட்சியே கொண்டு வரலாம்.